coimbatore மாநகராட்சி மேற்கு மண்டலம் வார்டு எண் நாற்பத்தி ஒன்றுக்குட்பட்டு பி என் புதூர் மணிப்பிரியா மஹால் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாமினை kovai மாநகராட்சி மேயர் க ரங்கநாயகி ராமச்சந்திரன் அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இந்த முகாமில் பொதுமக்களின் கோரிக்கைகள், மனுக்கள் பெறப்பட்டு உடனடி தீர்வுகள் வழங்கப்பட்டன. நிகழ்வில் மேற்கு மண்டல தலைவர் கே ஏ தேவயானை தமிழ்மறை, உதவி ஆணையர் துரைமுருகன், உதவி செயற்பொறியாளர் சவிதா, மாமன்ற உறுப்பினர் சாந்தி, மண்டல சுகாதார அலுவலர் வீரன், உதவி பொறியாளர் நித்யா, சுகாதார ஆய்வாளர்கள் ராஜேந்திரன், சரண்யா மற்றும் மாநகராட்சி அலுவலர்கள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து kovai மாநகராட்சி தெற்கு மண்டலம் வார்டு எண் தொண்ணூத்தி ஐந்துக்குட்பட்ட குறிச்சி பிரிவு இட்டேரி பிரதான வீதியில் ரூபாய் ஒரு கோடியே ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் சிமெண்ட் காங்கிரீட் தளம், நுழைவு வளைவு, பெயர் பலகை, உயர்மட்ட கோபுர விளக்குகள், பூங்காவில் விளக்குகள் மற்றும் மழைநீர் வடிகால் உள்ளிட்ட அடிப்படை வசதி பணிகளை மேயர் க ரங்கநாயகி துவக்கி வைத்தார். மேலும் தெற்கு மண்டல வார்டு எண் தொண்ணூத்தி ஐந்துக்குட்பட்ட ஆத்துப்பாலம் காலனி புதுவசந்தம் நகரில் பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் இருபது லட்சம் மதிப்பீட்டில் புதிய பொது விநியோக கடை கட்டுமான பணிகளையும் மேயர் துவக்கி வைத்தார். இந்நிகழ்வுகளில் தெற்கு மண்டல தலைவர் ரே தனலட்சுமி, உதவி ஆணையர் தட்சிணாமூர்த்தி, முன்னாள் பேரூராட்சி தலைவர் தளபதி முருகேஷ், ஆளுங்கட்சி தலைவர் கார்த்திகேயன், மாமன்ற உறுப்பினர் அப்துல் காதர், உதவி செயற்பொறியாளர் கனகராஜ், மண்டல சுகாதார அலுவலர் ஆண்டியப்பன், உதவி பொறியாளர் ஜெகதீஸ்வரி மற்றும் மாநகராட்சி அலுவலர்கள் உடனிருந்தனர்.